ரெண்டாம் நாள் பூஜை வந்து நல்லபடியாக நடந்துட்டுங்க. அதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் பத்திரகாளி அம்மன் கோவில் தெருலேருந்து எல்லாரும் அன்னதானம் வந்து எல்லாரும் அவங்களே பைசா போட்டு கோயிலுக்கு வந்து பொதுமக்கள் எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் வந்து சரவணன் வில்லிசை நடைபெற்றுச்சு. அதை வீடியோ எடுக்கலைங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.